ஏற்கனவே அவங்க ரொம்ப தைரியம் கொடுத்தாங்க.
ம்.
சரின்னு வந்தேன். வந்துட்டு அப்புறமேட்டு ஆப்ரேஷன் பண்ணாங்க சார். ஒன்று நீட்டாக இருந்துச்சு சார்.
ம்.
மறுநாளே ஹாஸ்பிட்டல் வந்து கட்டு கழட்டினோடனே ஒரு புது உலகத்தை பார்த்த மாதிரி இருக்குது.
ம். <laughs>
பளிச்சுன்னு இருக்குது. அப்படியே அப்படியே இது முன்னாடியே பண்ணிருக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப இதாகிடுச்சு சார்.
பண்ணிருக்கலாம். ஆ, ஆ. ம்.
ரொம்ப பிடிச்சிச்சு.
ஏதாவது வலி இருந்ததா? நீங்க நெனச்ச மாரி ஏதாவது பயப்படுற மாரி ஏதாவது இருந்ததா?
இல்லைங்க சார், அந்த மாதிரி இல்லை சார். அந்தந்த வலியெல்லாம் எதுவுமே கிடையாது சார்.
ஆ.
பண்ண அன்னைக்கு அது சும்மா லைட்டாக ஒரு சும்மா கீரை விழுந்த பெயின் எப்படி இருக்கும் அந்த பெயின் தான்.
ஆ.
அது மருந்து கொடுத்து கொடுத்தது அந்த பெயினும் இல்லைங்க சார்.
ஆ. ம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க கூட இருக்கிறது மிஸ்டர் சுரேஷ். அவர் வந்து சில்வர் இந்த ஆங்க்லெட் மர்ச்சன்ட். இந்த கொலுசுலாம் இருக்கு இல்லைங்களா, இந்த சேலத்தில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது நம்ம Salem steel plant, Mettur dam மாதிரி, சேலத்து மாம்பழம் மாதிரி இந்த கொலுசுங்கிறது ரொம்ப பாப்புலரான ஒரு இண்டஸ்ட்ரி. அந்த இண்டஸ்ட்ரியில தான் சார் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவரு கண் புரை இருந்தது, அவருக்கு வந்து என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தது, அவர் ஒரு 2 வருஷமாவே இதுலேருந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. என்னென்ன கஷ்டம் இருந்தது அண்ட் இப்போ ஆப்ரேஷனுக்கு அப்புறம் இப்போ அவர் எப்படி ஃபீல் பண்றாருன்னு நம்ம கேட்போம். சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
சார், இப்போ நம்ம இது வந்து இந்த புரை உங்களுக்கு இருக்கிறது எப்படி தெரிய வந்தது அண்ட் என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது?
சார் ஃபஸ்ட்டு நான் வேலை செய்யும்போது சார் ஒரு கண்ணு நல்லா தெரியும், ஒரு கண்ணு வந்து சரியாக தெரியாமல் இருந்துச்சு. நம்ம பூ அந்த டிசைன் பண்ணும்போது வச்சா கீழே விழுந்துரும்.
ம்.
அது கீழே விழுந்துச்சுன்னா அது தெரியாது. அதனால அப்படியே என்ன ப்ராப்ளமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் போய் செக் பண்ணோம். செக் பண்ணும்போது அப்புறம் டாக்டர் சொன்னாங்க, இல்லைங்க உங்களுக்கு புரை வளருது, ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னாங்க.
ம்.
ஆப்ரேஷன் பண்ணால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. சரி ஆப்ரேஷன் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சரி கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
நானும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
ம்.
இப்போ என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்புறம் ரொம்ப அதிகமாகி போச்சு.
ம்.
அதிகமாக சுத்தமாக தெரியல.
ம்.
வண்டியில் போகும்போது வெதுப்பால வண்டி வந்துச்சுன்னா இல்லை ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, அப்படியே ஸ்டெக் ஆயிடும் அப்படியே.
ம். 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 ம்.
அந்த மாதிரி ஒரு வாட்டி விழுந்தே இருக்கேன்.
அடடா! ஆ.
அந்த மாதிரி ஆயிருக்கு சார்.
ஷோ.
அப்புறமேட்டு தான் இது இப்போ லீவில் வந்து மாரியம்மன் பண்டிகை லீவில் நம்ம ஒரு 10 நாள் லீவு, அந்த டைமில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வேண்டிய ஒருத்தர் நம்ம சொந்தக்காரங்க, அவங்க இந்த மாதிரி சசி ஆயிரத்துல ரொம்ப சூப்பராக பார்க்குறாங்க, நீங்கள் வாங்க, உங்களுக்கு வந்து ஒரு வாட்டி எனப்பாசம் பண்ணுங்க, எந்த பயம் கிடையாது, எதுவும் கிடையாது, ஆப்ரேஷனுக்கு ஒன்றும் சின்ன ஒரு 10 நிமிஷம் வேலை தான், நீங்கள் வாங்க, அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஏற்கனவே அவங்க ரொம்ப தைரியம் கொடுத்தாங்க.
ம். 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 ம்.
சரின்னு வந்தேன். வந்துட்டு அப்புறமேட்டு ஆப்ரேஷன் பண்ணாங்க சார். ஒன்று நீட்டாக இருந்துச்சு சார்.
ம்.
மறுநாளே ஹாஸ்பிட்டல் வந்து கட்டு கழட்டினோடனே ஒரு புது உலகத்தை பார்த்த மாதிரி இருக்குது.
ம். <laughs>
பளிச்சுன்னு இருக்குது. அப்படியே அப்படியே இது முன்னாடியே பண்ணிருக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப இதாகிடுச்சு சார்.
பண்ணிருக்கலாம். ஆ, ஆ. ம்.
ரொம்ப பிடிச்சிச்சு.
ஏதாவது வலி இருந்ததா? நீங்க நெனச்ச மாரி ஏதாவது பயப்படுற மாரி ஏதாவது இருந்ததா?
இல்லைங்க சார், அந்த மாதிரி இல்லை சார். அந்தந்த வலியெல்லாம் எதுவுமே கிடையாது சார்.
ஆ.
பண்ண அன்னைக்கு அது சும்மா லைட்டாக ஒரு சும்மா கீரை விழுந்த பெயின் எப்படி இருக்கும் அந்த பெயின் தான்.
ஆ.
அது மருந்து கொடுத்து கொடுத்தது அந்த பெயினும் இல்லைங்க சார்.
ஆ. ம்.
நல்லா தெளிவாக இருக்குது. இப்போ
ஊசி இல்லாம நம்ம தையல் இல்லாம நம்ம பண்ணியிருக்கிறோம். இப்போ கரெக்டா ஒரு வாரம் ஆகுது. அவர் வந்து வேலைக்கு அடுத்தது அவர் வேலைக்கு போகலாம், ஷேவ் பண்ணிக்கலாம், தலை குளிச்சுக்கலாம், எல்லா இதுவும் பண்ணிக்கலாம்.
இல்லை சார், அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. நீங்கள் சாதாரணமாக சொல்றீங்க. இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை 40 நாள் தலை குளிக்கக்கூடாது, இதை இருக்கக்கூடாது, ஜாக்கிரதையாக இருக்கணும், இன்னும் ஒரு 2 மாதம் வேலையை செய்யக்கூடாது அப்படின்னு பயப்படுது.
தலை குளிக்கக்கூடாது.
நீங்கள் சாதாரணமாக ஒன்றும் இல்லை, நீங்கள் வேலையை ஆரம்பிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா.
அது எனக்கு ரொம்ப மிகச்சி
ஸோ இது காரணம் என்னன்னா, இதுக்கு நம்ம செய்யற டெக்னாலஜி வந்து ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜினால ரொம்ப துல்லியமான ஒரு நுணுக்கமான சர்ஜரி தான். சீக்கிரமா புண்ணு ஆறிடும். ஸோ அதனால தான் முன்னாடி பண்ண ஆப்ரேஷன்லாம் வந்து 40 நாளைக்கு உண்மையாலுமே இருக்கணும். அதுக்கு பெரிய இன்செஷன் போடுவோம், தையல் ஒரு 4-5 தையல் போடுவோம். ஸோ இப்பெல்லாம் அந்த இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை.
சார், அதுதான் பயம் தான். அதனால தான் நான் லேட்டானதுக்காக.
ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க, பார்வை குறைபாடு இருக்கிறவங்க, இந்த மாதிரி வேலையில பிஸியா இருக்கிறவங்க, நீங்க ஒன்றும் பயப்படவே வேண்டாம். ஏதாவது சந்தேகம் இருந்ததுனால வந்து கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
கண்டிப்பாக.
ஃப்ரீயாவே கேட்டுக்கலாம்.